صلى الله عليه وسلم حسبك من نساء العالمين مريم بنت عمران وخديجة بنت خويلد فاطمة بنت محمد وآسيا امرأة فرعون أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் காத்தமுல் அம்பியா சய்யிதுல் முர்சலீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் மீதும் உண்டாவதாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய இரவுகளில் பகல்களில் நாம் செய்கிற செய்த செய்ய இருக்கிற எல்லா அமல்களையும் அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து பரிபூரணமான கபூல் செய்வானாக. அல்லாஹ் அதனுடைய நன்மையை நிரப்பமாக நமக்கு அருள் புரிவானாக. நிறைய இபாதத்து செய்கிற நல்ல நசீபையும் ஆஃபியத்தையும் உடல் மனம் ஒத்துழைக்கிற அந்த தௌஃபீகையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மரியாதைக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அத்தியாயங்களில் சூரா ஆல இம்ரான் என்று ஒரு சூரா. ஆல இம்ரான் என்பது இம்ரானுடைய குடும்பம் என்ற அர்த்தம். இந்த இம்ரானுடைய குடும்பம் என்ற தலைப்பிட்டு ஓதப்படுகிற இந்த சூறாவிலே அத்தியாயத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பாக ஒரு பெண்ணினுடைய வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நமக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு பெயர்தான் குர்ஆன் உச்சரிக்கிற ஒரே பெண்ணினுடைய பெயர் அந்த பெயர் மட்டும்தான். குர்ஆன் உச்சரிக்கிற ஒரே பெண்ணினுடைய பெயர் அந்த பெயர் மரியம் என்று குர்ஆன் கூறுகிறது. நபி மரியம் அலைஹிஸ்ஸலாம் நபி என்று சொல்வதை விட அவர்கள் நபியா வலியா என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நபி இல்லை என்பதுதான் தீர்க்கமான முடிவு. பொதுவாக நபிமார்கள் என்பவர்கள் ஆண்களாகத்தான் வந்திருக்கிறார்கள், பெண்களுக்கு யாருக்கும் நுபுவத்து கிடைக்கப் பெறவில்லை என்பதைத்தான் நம்முடைய மார்க்க இமாம்களும் ஃபுகஹாக்களும் தீர்வாக தீர்ப்பாக சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வுகளுடைய பின்னணி உண்டு. இந்த வரலாற்றிலே குறிப்பாக சொல்வதானால் பெண்ணினத்தை இஸ்லாம் எத்துணை கண்ணியத்துடன் மரியாதையுடன் பார்க்கிறது என்பதை தெரிந்து கொள்கிற ஒரு வரலாறாக அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் முன்வைக்கிறான். பெண்ணுக்கு இஸ்லாம் கொடுக்கிற மரியாதை என்ன, பெண்ணுக்கு இஸ்லாம் தந்திருக்கிற உரிமை என்ன, பெண்ணை இஸ்லாம் எவ்வளவு உயரத்திற்கு கொண்டு வந்து வைக்கிறது என்றெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டுமானால் யாராவது இஸ்லாத்தில் பெண் அடிமைத்தனம் இருக்கிறது, பெண்களை இஸ்லாம் முடக்குகிறது என்பதை போன்ற விமர்சனங்களை முன்வைக்கிற பொழுது அவர்களுக்கு நீங்கள் வேறு ஒன்றும் சொல்ல வேண்டாம், குர்ஆனை திறந்து காட்டினால் போதும். குர்ஆனுடைய பல்வேறு பக்கங்களில் பெண்களை குறித்து எவ்வளவு கண்ணியமாக பதிவு செய்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகள் மூசா நபியிடம் பேசுவதற்கு வெட்கத்துடன் நடந்து வந்தாள் என்பதை அல்லாஹ் ஒரு பெண்ணினுடைய வெட்கத்தை அல்லாஹ் கண்ணியமாக பதிவு செய்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயை பற்றி அல்லாஹ் குழந்தையை தூக்கி எறி என்றவுடன் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து தூக்கி எறிந்தது என்று ஒரு பெண்ணை அல்லாஹ் அற்புதமாக பதிவு செய்கிறான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திலே வாழ்ந்த பல்கீஸ் ராணி, இவர்கள் குறித்து இவர்களுடைய ஆளுமை, தூரநோக்கு பார்வை குறித்தெல்லாம் இவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்படி பல்வேறு பெண்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் கண்ணியமாக பதிவு செய்கிற வரிசையில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா ஆல இம்ரானிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, இதனுடைய பின்னணி கொஞ்சம் விசித்திரமானது மாத்திரமல்ல, இன்னைக்கு பெண்ணினம் குறித்த ஒரு தவறான பார்வை யாருடைய உள்ளத்திலாவது இருக்குமானால், பெண்களை குறித்த கொஞ்சம் குறைவான பார்வை யாருக்காவது இருக்குமானால் அதை நீக்கிக் கொள்வதற்கான ஒரு சரியான வரலாறு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு. இவங்களுடைய அம்மா ஹன்னா என்று சொல்லுவார்கள். இவங்களுடைய அம்மா நேர்ச்சி செய்கிறார்கள். என்ன, நீண்ட நாட்களாக இந்த அம்மாவுக்கு குழந்தை கிடையாது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாய்க்கு நீண்ட நாளா குழந்தை கிடையாது. ரொம்ப நாள் அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த அம்மா, குழந்தை கிடைக்கல. இந்த இம்ரானுடைய வரலாறு என்று அல்லாஹ் பதிவு செய்கிறாங்க. இம்ரானுடைய குடும்பம் என்று அல்லாஹ் ஆல இம்ரான் ஒரு அத்தியாயம் சொல்றாங்க. அந்த இம்ரானுடைய மனைவி தான் இவங்க. அந்த இம்ரானுக்கு உண்டான மனைவி இவங்க. இந்த அண்ணா நீண்ட நாளா குழந்தை இல்ல, பல நாட்களாக குழந்தையினுடைய ஏக்கம் இருந்தாலும் அல்லாஹ்ட்ட துஆ செய்யறதுல மறக்கிறது இல்ல. ஒரு நாள் அப்படி தனியாக உட்கார்ந்து கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற பொழுது ஒரு பறவை தன் குஞ்சை கொஞ்சுவதை பார்க்கிறாள் இந்த அம்மா. அந்த பறவை தன் குழந்தையை கொஞ்சிறதை பார்க்கிற இந்த காட்சியில திடீர்னு இந்த அம்மாவுடைய உள்ளம் அப்படியே தேட்டத்துல, குழந்தையினுடைய தேட்டத்துல மீண்டும் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார். வளமையாக துவா கேட்கிற அந்த பெண்மணி, நீண்ட நாட்களாக குழந்தையின் ஏக்கத்தில் இருக்கிற அந்த பெண்மணிக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமா? குழந்தை வேண்டும், ஆம்பளை புள்ள வேணுங்கிற அந்த அம்மாவுக்கு ஆசை. பொதுவாக பெண்களுக்கு இருக்கிற இயற்கையான ஆசை, எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு ஆசைதான் ஆண் குழந்தை வேண்டும் என்ற ஒரு ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அல்லாட்ட இப்படி ஒரு கோரிக்கையை அந்த அம்மா வைக்குது. என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னலக்க அலைய நதுரன் சுக்ரன் இன் ரஸக்தனி வலதன் அன் அத்தசத்தகு லஹு அலா பைத்தில் முகத்தஸ். யா அல்லாஹ், நீ எனக்கு ஒரு பிள்ளையை நீ தந்தன்னு சொல்லி சொன்னா அதுக்கு சுக்குராக நன்றி கடனாக அந்த பிள்ளைய நான் பைத்துல் முகத்தஸனுடைய பணிவிடைகள்ல நான் ஏற்படுத்துவேன். பைத்துல் முகத்தஸனுடைய வேலைக்காக நான் என்ன செய்வேன், அந்த குழந்தையை பணிப்பேன். இதை நான் நேர்ச்சையா பண்ணுறேன்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. இப்ப அந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் ஆம்பளை புள்ள வேணும்னா இப்படி ஒரு நேர்ச்சை பண்ணுவாங்க, ஆண் குழந்தை வேணும்னா இப்படி ஒரு நேர்ச்சை பண்றது ஒண்ணு இருக்குது. வேணா பைத்துல் முகத்தஸுக்கு வேலை செய்யறவங்க ஆம்பளை பிள்ளைங்க தான் வேலை செய்ய முடியும். பைத்துல் முகத்தஸ் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர்கள் இப்படி பைத்துல் முகத்தஸனுடைய பணிவிடைக்காக விடப்பட்டிருக்கிறாங்க அந்த காலத்துல. இதுல ஒரு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயும் இப்படி நேர்ச்சை பண்ணாங்க, எனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு மட்டும் நீ பிள்ளைய தந்தன்னா நான் அந்த பிள்ளைய பைத்துல் முகத்தஸனுடைய பணிவிடைக்கு நான் விடுறேன். எவ்வளவு காலங்கள் செய்வாங்க, சின்ன பிள்ளைகளை பைத்துல் முகத்தஸுக்கு வேலைக்கு விட்டுருவாங்க. அவங்க அந்த வயதுக்கு வரும் வரைக்கும் அவங்க இருக்கலாம். அதுக்கு பின்னால இந்த குழந்தைகள் தொடர்ந்து பணிவிடை செய்யலாம், இல்லையானால் அதிலிருந்து விலகிக் கொள்ளலாம். அது அவங்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. ஆனா சிறு குழந்தையிலிருந்து அவர்கள் ஒரு பதினைந்து வயது வர வரைக்கும் வேலை செய்கிற இந்த நேர்ச்சை அந்த காலத்துல ஒரு இபாதத்தாகவே இருந்துச்சு. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அந்த அம்மா என்கிட்ட இப்படி நேர்ச்சை பண்ணுச்சு, நீ நதர்த்து லக்க மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், என் வயித்துல நீ ஒரு குழந்தையை நீ தந்தன்னா அந்த பிள்ளையை நான் பைத்துல் முகத்தஸுக்கு கொடுக்கிறேன், ஃபதகப்பல் மின்னி, நீ ஏத்துக்கன்னு கேட்டுச்சு. இப்ப இந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்துங்க. நம்ம மார்க்கத்துல நேர்ச்சைங்கிறது ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன சட்டம். நேர்ச்சைங்கிறது நம்ம சரீரத்துல இருக்குது, அதுக்கு நதுர் என்று சொல்லுவார்கள். அது ஒரு இபாதத், சந்தேகம் இல்லை. நேர்ச்சை என்பது ஒரு இபாதத். நிறைய நபிமார்கள், ஏன் நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சாலிஹீன்கள், சஹாபாக்கள் நெருக்கடியான காலகட்டங்களில் ஒரு கட்டம் வருகிற பொழுது அல்லாஹ்ட்ட இப்படி நேர்ச்சை செஞ்சிருவாங்க. யா அல்லாஹ், எனக்கு மட்டும் நீ இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி கொடுத்தால் நான் உனக்காக நான் இந்த காரியத்தை செய்யறேன் என்று நேர்ச்சை பண்றது. இதுல ரெண்டு நிபந்தனை. ஒண்ணு என்ன தெரியுமா? நேர்ச்சை அது அல்லாஹ்வுக்காக செய்யப்பட வேண்டும். நல்ல விளங்கணும். நேர்ச்சையினுடைய நிபந்தனை என்ன? ஒண்ணு, அது அல்லாஹ்வுக்காக செய்யணும். இரண்டாவது, அல்லாஹ் விரும்பின ஹலாலான விஷயத்துல நேர்ச்சை வைக்கணும். இந்த ரெண்டு தான் சரீரத்துல கட்டாயம். நம்ம அல்லாஹ் தாராளமா நேர்ச்சை பண்ணலாம். நம்ம நேர்ச்சை பண்றது அல்லாஹ்வுக்காக இருக்கணும், அந்த காரியம் ஹலாலா இருக்கணும். ஒருத்தர் நான் அதை செஞ்சிட்டோம்னா நான் வந்து நான் வட்டி கொடுக்கிறேன் அல்லது இந்த மாதிரி மது மது போன்ற ஹராமான காரியங்களுக்காக நேர்ச்சை பண்றான்னு வைங்க, உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அப்ப இந்த மாதிரி ஹராமான விஷயத்துல நேர்ச்சைங்கிறது ஒண்ணு கிடையாது, அது செல்லவும் செய்யாது. லா நதிர ஃபீ மாசியத்தில்லா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியத்துல நேர்ச்சைங்கிறது செல்லாது. ஒருத்தர் அப்படி வச்சுட்டனே அப்படி நேர்ச்சை பண்றாருன்னா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றணுங்கிறது அவசியம் இல்லை.
அப்படி ஒரு நேர்ச்சை வச்சுட்டா அதை நிறைவேற்றணுங்கிறது அவசியம் இல்லை. ஹலாலா இருந்துச்சுன்னா தாராளமா நிறைவேற்றலாம். திர்மிதியில ஒரு ஹதீஸ் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்கு போயிட்டு திரும்ப வந்தாங்க, ஒரு போருக்கு போயிட்டு. அப்ப மதீனாவுக்கு உள்ள வரப்போ ஒரு அம்மா ரசூலுல்லாஹ் நிப்பாட்டிடுச்சு. யா ரசூலல்லாஹ், இன் குந்த சாலிமன் கானிமன், நீங்க நல்லபடியா சலாமத்தா ஆரோக்கியமா திரும்ப வந்தா நான் ஒரு நேர்ச்சை பண்ணிருந்தேன், யா அல்லாஹ் நீ ரசூலை இப்படி திரும்ப அனுப்புனா நான் ஒரு நேர்ச்சை பண்ணிருக்கேன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட நான் ஒரு நேர்ச்சை பண்ணேன்னு சொல்லி சொல்லுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன நேர்ச்சை பண்ணேன்னு கேட்டாங்க. நான் தஃப் அடிக்கிறேன் நேர்ச்சை பண்ணிருக்கேன்னு அந்த அம்மா சொல்லுச்சு. தஃப் அடிக்கிறேன் நேர்ச்சை பண்ணிருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் குந்தி நதர்த்தி ஃபஃஅல் வ இல்லா ஃபலா. உண்மையிலே நீ நேர்ச்சை பண்ணிட்டன்னா செய், இல்லன்னா வேண்டாம் விட்டுன்னாங்க அந்த அம்மா. திர்மிதியில வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட சொன்னாங்க. இப்ப தஃப் அடிக்கிறதுனா சலங்களா இருக்காது, இசை கருவிகள்ல தஃப்னு ஒண்ணு இருக்குது. அந்த தஃப் அடிக்கிறது இருக்கு பாருங்க, அதுல அந்த சலங்கை எல்லாம் வராது. அது இல்லாம தஃப் அடிக்கிறது ஹதீஸ்ல நிறைய வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்காஹுக்கு போகும்போது நிக்காஹுடைய மஜ்லிஸுகள்ல தஃப் அடிச்சு பாட்டு படிச்ச நல்ல கவிதைகளை எல்லாம், தௌஹீதினுடைய கவிதைகளை எல்லாம் படித்ததா ஹதீஸ் ஷரீஃப்ல நிறைய வருது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யின்ட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நதர் இருந்தால் செய்யறதுக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்குது, செய்யணும், அது ஒரு இபாதத் என்பதை இந்த இடத்துல நம்ம விளங்கணும். இப்ப இந்த அம்மா இப்படி ஒரு நேர்ச்சை பண்ணிடுச்சு, என்ன யா அல்லாஹ் எனக்கு பிள்ளையை தந்தா நான் இப்படி பைத்துல் முகத்தஸுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி நேர்ச்சை பண்ணிடுச்சு. அல்லாஹு தஆலா உடனே அந்த நேர்ச்சையை அல்லாஹ் ஹயாத்தாக்குறதுக்காண்டி இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தா அந்த அம்மாவுக்கு குழந்தை உண்டானாங்க. ஆனால் பெண் குழந்தை. இந்த அம்மா எதிர்பார்த்தது ஆண் குழந்தை, ஆனா பிறந்திருக்கிறது பெண் குழந்தை. ஆசையுடன் ஆண் குழந்தைக்காக காத்திருந்த அந்த அம்மாவுக்கு பெண் குழந்தை கிடைத்த பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல அழகா பதிவு பண்றான், வேண்டும் ஆண் குழந்தை, ஆனால் கிடைத்தது பெண் குழந்தை. இப்ப இந்த அம்மா என்ன சொல்லுச்சான், ஃபலம்மா வலஅதுஹா காலத் ரப்பி இன்னி வலஅதுஹா உன்சா. யா அல்லாஹ், நான் பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறேன். வலைஸ தக்கரு கல் உன்சா, வலைஸ தக்கரு கல் உன்சா. ஆனால் நான் கேட்டது ஆம்பளை புள்ள, ஆனா அல்லாஹ் தந்திருக்கிறது பொம்பளை புள்ள. என்னதான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் பெண் குழந்தை போல வருமா அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். பொம்பளை புள்ள மாதிரி ஆம்பளை புள்ள வருமா? வராது இல்லையா? என்னதான் நான் கேட்டது ரப்புட்ட ஆம்பளை புள்ள, ஆனா அல்லாஹ் தந்திருக்கிறது பொம்பளை புள்ள. என் விருப்பம் ஒண்ணு, அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒண்ணு. அப்படியானால் ஆம்பளை புள்ளைய விட பொம்பளை புள்ள தான் ஹைரு, அல்லாஹ் எனக்கு தந்திருக்கான்னு அந்த அம்மா அப்படி சொல்லுச்சு. ஆசைப்படுறது தவறு இல்லைங்க. பெண் குழந்தைய அல்லாஹ் கொடுக்கிறப்ப அதை பெரிய அளவுல பொருந்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய மெசேஜ் இதுதான். அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தையின் மீது ஆசைதான், வேண்டும் என்று விருப்பம் தான் இருந்தாலும் அல்லாஹ் பெண் குழந்தையை தந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, யா அல்லாஹ் நல்ல வேளை நான் கேட்ட ஆண் குழந்தையை விட எனக்கு கயிறு பெண் குழந்தை தான் நீ முடிவு பண்ணிட்ட, எனவே நான் கேட்டது ஒண்ணு, நீ தந்திருக்கிற அன்பளிப்பு ஒண்ணு. ஒரு காலத்திலேயும் பெண் குழந்தைக்கு நிகராக இந்த உலகத்தில் எந்த குழந்தையும் ஆக முடியாதுன்னு சொல்லுச்சு. உண்மை அதுதான். குர்ஆன் நான் கொஞ்சம் ஓப்பனாக பேச வேண்டுமானால் பல இடங்களில் ஆணை விட பெண்ணை இஸ்லாம் தூக்கி நிறுத்துகிறது. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى, ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்ற செய்தி தகவல் வருகிற பொழுது ஒரு தகப்பனாக தாயாக அவன் முதல்ல மறுமலர்ச்சி சந்தோஷப்படணுங்கிற அல்லாஹ் குர்ஆன்ல. ஆண் குழந்தை விஷயத்தில் அப்படி சொல்லல, இது வாஜிப் ஃபர்து. பொம்பளை புள்ள பிறந்துடுச்சுன்னு கேள்விப்பட்ட உடனே இப்ப என்ன, ரெண்டாவது பொம்பளை புள்ள பெத்தா நிறைய பேர் போய் ஆஸ்பத்திரிக்கு கூட போய் பாக்குறது இல்ல, மூணாவது பெத்தா போய் பாக்குறது இல்ல. என்ன தெரியாதா அவ பொம்பளை புள்ள தானே பெத்து எடுப்பா அப்படின்னு என்ன செஞ்சிடறது. எத்தனை குடும்பங்களில் இரண்டாவது மூன்றாவது பெண் குழந்தை பிறந்து விட்டது என்பதற்காக அந்த பெண்ணுக்கு எத்தனை பெரிய நெருக்கடிகளை அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் பெண் குழந்தைகளை பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி பேசுகிறான். அவர்களுக்கு யாரும் ரிசுக்கு கொடுக்க வேண்டாம், அவர்களால் நீங்கள் ரிசுக் அளிக்கப்படுவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுக்கு நீங்க ரிசுக்கு கொடுக்கிறீங்களா, அவர்களால் நீங்கள் ரிசுக் அளிக்கப்படுவீர்கள். கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு கிராமவாசி இருந்தார், அபு ஹம்சா. அபு ஹம்சான்னு சொல்லிட்டு இவருக்கு ரெண்டு மனைவி உண்டு. அதுல ஒரு மனைவி ஆம்பளை பிள்ளையா பெற்றெடுத்தா, இன்னொரு மனைவிக்கு பெண் குழந்தையா பிறந்துச்சு. இவர் என்ன செய்வார், ரெண்டு மனைவி பக்கத்து பக்கத்து வீடுதான். இவர் என்ன செய்வார்னா, பெண் குழந்தை பிறந்த வீட்டுக்கு அவங்க போறதே இல்லை, ஆண் குழந்தை பெற்றெடுத்தால அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு அடிக்கடி இவர் போயிட்டு போயிட்டு வருவார். இப்ப இந்த அம்மா இதை கேள்விப்பட்டு சில வார்த்தைகளை கவிதைகளாக இந்த அம்மா படிச்சுட்டான். மாலி அபி ஹம்சா லா யதீனா, என்ன வந்து விட்டது இந்த அபு ஹம்சாவுக்கு, எங்களிடத்தில் வருவதில்லை. எலில்லு ஃபில் பைத்தில்லதி எலீனா, எங்கள் பக்கத்து வீட்டு வரை வருகிறார். கதுபான அல்லா நலிதல் பனீனா, ஆண் குழந்தைகளை நாங்கள் பெற்றெடுக்கவில்லை என்று கோபமா அவருக்கு. தல்லாஹி மாதா கஃபி ஐதீனா, அல்லாஹ் மேல சத்தியமா அது எங்கள் கைகள் கிடையாது. அந்த அம்மா சொல்லுச்சான், அல்லாஹ் மேல சத்தியமா அது எங்க கையில கிடையாது. பல் நஹ்னு கல் அர்தி லிஸராஇனா, நாங்கள் எல்லாம் விவசாய நிலங்கள் தான். யல்பசு மா கத் ஸரஊஹு ஃபீனா, நீங்கள் எதை விதையாக போடுகிறீர்களோ அதை நாங்கள் பெற்றுத் தருவோம், அவ்வளவுதான். ஆண் குழந்தை என்பதும் பெண் குழந்தை என்பதும் எங்கள் கைகளில் இல்லை. நான் ஒவ்வொருவர்களுக்கும் கேட்கிறேன், ஒரு பெண்ணை நீ ஆண் குழந்தை தான் என்று நிர்பந்திக்கிற ஒவ்வொரு கணவனை பார்த்து கேட்கிறேன், அதே கேள்வியை அவள் உன்னிடத்தில் திருப்பி கேட்டால், நீ ஆண் குழந்தையை தான் தர வேண்டும் என்று கேட்டால், கேட்பதற்கு அவளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு குழந்தை ஆண் பெண் என்று தீர்மானிப்பது பெண் அல்ல ஆண் தான் என்பதை இன்றைய சயின்ஸும் சொல்கிறது, குர்ஆனும் சொல்கிறது.
குர்ஆன் முன்வைக்கிற தெளிவான வாதம், ஆண் பெண் என்பதை தீர்மானிக்கிற அணு என்பது பெண்ணிடத்தில் இல்லை, ஆணிடத்தில் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலி. மனிதனை நாம் படைத்தோம், எதிலிருந்து தெரியுமா? ஒரு ஆணின் இந்திரியத்திலிருந்து படைத்தோம்ங்கிறான் அல்லாஹ். பெண்ணினுடைய இதை இங்கு கொண்டு வரவே இல்லை. ஒரு மனிதன் ஆண் பெண் என்று உருவாகிறது அது ஆணிடத்துல தான் இருக்குது. எக்ஸ் ஒய் என்பதை தீர்மானிக்கிற அந்த அணு இவனிடத்தில் தான் இருக்கிறது. அவனிடத்தில் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான், அவனிடத்துல ஒய் கிடையாது. எக்ஸ் இருந்தால் ஒன்றே ஒன்று மாத்திரம்தான். எனவே டபுள் எக்ஸா அல்லது எக்ஸ் ஒய்யா என்பதை மாற்றி தீர்மானிக்கிற உரிமை இவனுடைய அணுவில் மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை இன்றைய சயின்ஸும் சொல்கிறது, குர்ஆனும் தெளிவாக சொல்கிறது. எனவே இனி யாரும் பெண்ணை பார்த்து நீ ஆம்பளை பிள்ளையை தான் பெத்துக் கொடுன்னு கேட்கறதுக்கு எந்த தகுதியும் உனக்கு இல்லை. முதல்ல அதை விளங்க வேண்டும். அப்படி அல்லாஹ் பெண்ணை தருகிற பொழுது அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற மரியாதை இந்த சரீரத்தில். அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன ஆயிஷாங்கிற ஒரு குட்டி ஆயிஷா ஒரு குழந்தையை வச்சு கொஞ்சிட்டு இருந்தாங்களா. அம்ர் இப்னுல் ஆஸ் உள்ள போனார். இவருக்கு ஏற்கனவே ரெண்டு பொட்ட புள்ள, பொம்பளை புள்ள மேல இவருக்கு ஒரு வகையான வெறுப்பு. இவர் உள்ள போன உடனே இவர் முஆவியா ரலியல்லாஹு குழந்தைகளை கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவர் ஒரு வார்த்தை சொன்னாரா, ஆமா ஆமா நீங்க இப்படி குழந்தைகளை இப்படி கொஞ்சுறீங்க, ஆனா இன்னஹுன்ன எலிதினல் அஅதா, இவர்கள் விரோதிகளை பெற்றெடுப்பார்கள், வயுகர்ரிபுனல் புஅதா, தூரமான ஆட்களை எல்லாம் சொந்தமாக்கிடுவாங்க நம்மளுக்கு அப்படின்னாரு. இவங்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா சம்பந்தம் இல்லாத ஆட்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், தலை வணங்கணும், நம்ம எல்லாம் குடிஞ்சுதான் போகணும். இவன் சொல்லுவான், இல்லை என்னதான் இருந்தாலும் பொண்ணை கொடுத்திருக்கோம் இல்லையா அப்படின்னு சொல்லுவான். பொம்பளையை கொடுத்தா இவன் பணிஞ்சு போகணுங்கிறத ஒரு இதை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சரீரத்துல இல்லாத ஒண்ணு. சரீரத்தை பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தை பிறந்தவர்கள் தான் கொடுத்து கண்ணியமா வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க மரியாதை முன்னிலைப்படுத்தப்பட வேண்டுமா இருக்குன்னு சொல்லுது. இப்படி சொன்ன உடனே முஆவியா ரலியல்லாஹுக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. பிள்ளைய வச்சு கொஞ்சிட்டு இருக்கும் போது, ஆமா ஆமா பொம்பளை பிள்ளைய கொஞ்சம் நீங்க தெரியாதா, இவங்க இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அதற்கு முஆவியா ரலியல்லாஹு சொன்னாங்களா, லா தகுல் தாலிக யா அம்ர், அம்ரே நீ இப்படி சொல்லாதே, பெண்ணை பற்றி இப்படி ஒரு வெறுப்பை வெறுப்புணர்ச்சியை உனக்கு யார் விதைச்சது சொல்லிட்டு சொன்னாங்க. பெண்கள் என்றால் யார் தெரியுமா? ஃபவல்லாஹி மா மரிதல் மர்லா வலா நதிபல் மௌத்தா வலா அத்ஃப அலல் கபீர் வஸ்ஸகீர். அவர் சொன்னாங்க, உலகத்தில் ஒரு நோயாளிக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஆறுதல் சொல்றதோ, அல்லது ஒரு மௌத்தா போன வீட்டுல போய் ஒரு துக்கமானவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதோ, அல்லது வயதானவர்களை கவனித்துக் கொள்வதோ, அல்லது சிறுவர்களை அரவணைச்சு அன்பு காட்டுறதோ, உலகத்தில் பெண்களை போன்று யாராலையும் முடியாதுன்னு சொல்லி சொன்னார் அவர்.
அற்புதமான வார்த்தை, தீர்க்கமான வார்த்தை சொன்னார். உலகத்தில் ஒரு வயதானவர்களை அரவணைக்கிறதில் பெண்களுக்கு நிகர் யாரும் இல்லை, குழந்தைகளை வளர்ப்பதில் பெண்களுக்கு நிகர் யாரும் இல்லை, நோயாளிகளை பக்கத்தில் உட்கார்ந்து ஆறுதல் சொல்றது, எத்தனை ஆறுதல் யார் வேண்டுமானாலும் சொல்லட்டுமே, ஒரு பெண் சொல்லுகிற ஆறுதலுக்கு நிகராக உலகத்தில் யாராலும் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் எல்லா மருத்துவமனைகளிலும் நர்சுகளாக பெண்களை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனுடைய ரகசியம் இதுதான். அதற்கு முஆவியா ரலியல்லாஹு சொல்லுவார்கள், ஒரு பெண் பக்கத்தில் இருக்கிற ஆறுதலுக்கு நிகராக உலகத்தில் எதுவும் இல்லை. மரணித்தவர்களுடைய வீட்டில் போய் கூட ஒரு பெண் பேசுகிற அந்த வார்த்தை அந்த குடும்பத்தை வேகமாக தேற்றி கொண்டு வந்துரும் சொல்லி சொன்னாங்க. அதனால் அப்படிப்பட்ட பெண்களை குறித்து நீ தவறாக உனக்கு யாரோ விதைத்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக சொல்லுவார்கள். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஹதீஸை நான் அடிக்கடி சொல்வதுண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பெண்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அல் பின்து பரக்கத்துன், அவள் பிறக்கிற பொழுது அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி வைத்து தலை முதல் கால் வரை துஆ செய்கிறான். யா அல்லாஹ், இந்த பெண்ணை அரவணைக்கிற அத்துணை பேர்களுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்ய வேண்டும் என்று அந்த மலக்கு துஆ செய்கிறார். எனவே அந்த பெண்ணை பராமரிக்கிற அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்குவான். குர்ஆனுடைய சத்தியமான வார்த்தை, ஈயகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், நீங்கள் ஏழையா, கொஞ்சம் கல்யாணம் செய்து ஒரு பெண்ணை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வாருங்கள், அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக ஆக்குவான். குர்ஆனுடைய வார்த்தை. ஒரு பெண் வீட்டிற்கு வந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவார்கள், பெண்ணை நீங்கள் அழகை பார்க்கிறீர்கள், குணத்தை பார்க்கிறீர்கள், அவங்க குடும்பத்தை பார்க்கிறீங்க, வம்சத்தை பார்க்கிறீங்க, பணத்தை பார்க்கிறீங்க, எல்லாத்தையும் தூர தள்ளுங்க, தீன் இருக்குதான் பார்த்து நீங்க அந்த பெண்களை நீங்க உங்க குடும்பத்துக்கு எடுங்க, அவங்க எல்லா செல்வத்தையும் கொண்டு வருவாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, இதை நான் சத்தியமிட்டு சொல்றேன், இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற மிக உச்சகட்டமான மரியாதை. வலைஸ தக்கரு கல் உன்சா, எந்த ஆணும் பெண்ணை போன்று ஆகிவிட முடியாது குர்ஆன் சொல்கிறது. குர்ஆனுடைய வார்த்தையை மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அம்மா சொன்ன வார்த்தை, வலைஸ தக்கரு கல் உன்சா, பெண்ணை போல எந்த ஆணும் ஆகிவிட முடியாது. நீ ஆணை தந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் இந்த உலகத்தில் அந்த பெண்ணை உலகத்தினுடைய பெண்களுக்கெல்லாம் நிகராக நிறுத்தினான். வஇன்னி உஈதுஹா பிக வதுர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், எனக்கு ஆம்பளை பிள்ளையை கேட்ட பெண்ணை தந்திருக்கிற, எனவே இப்ப இந்த பெண் குழந்தை எனக்கு சந்தோஷம் தான் நான் கேட்கிறேன், இந்த பிள்ளைக்கு பக்கத்துல ஷைத்தான் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஷைத்தான் தொட முடியாத ஒரு பெண் ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம். இன்னல்லாஹ் அஸ்தஃபாக்கி வத்தஹரக்கி வஸ்தஃபாக்கி, அல்லாஹ் சொல்லுவான், மரியமை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான். அதே பைத்துல் முகத்தஸ்ல அந்த பெண்ணை கொண்டு வந்து அல்லாஹ் உட்கார வச்சான். ஹித்மத்துக்காக பணிவிடைக்காக இருந்தார்கள். எந்த அளவுக்கு இருந்தார்கள்?
அவங்க வயதுக்கு வந்த பின்னாலும் இருந்தார்கள். எந்த அல்லாஹ் தஆலா அந்த வயதை தாண்டி ஹிதமத்தினுடைய பணிகளில் அந்த பெண்ணை அல்லாஹ் அங்கே வைத்தான். அதற்காக அல்லாஹ் செஞ்ச பெரிய ஏற்பாடு என்ன தெரியுமா? ஒத்தஹரைக்கு வஸ்தஃபாக்கி. பொதுவாக பெண்ணு ஏன் பைத்துல் முகத்தஸுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு மாதவிடாய் காலங்கள் இருக்கலாம், இது போன்ற சூழல்கள் இருக்கலாம்ங்கிறதுனால அல்லாஹ் மாதவிடாய், அதே மாதிரி குழந்தை பேரு ரத்தம், இது எல்லாத்துல இருந்து அந்த அம்மாவை பரிசுத்தப்படுத்தினான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாதவிடாய் இல்லை, குழந்தை பேர் இல்ல, ரத்தம் இல்ல போன்ற போன்ற நஜீசான அத்துணையில் இருந்தும் அந்த பெண்ணை பரிசுத்தப்படுத்தினான் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒத்தஹரைக்கு மரியமே உன்னை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான், எதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு பரிசுத்தமாக்கி அல்லாஹ் வஸ்தஃபாக்கி அலா நிசாயில் ஆலமீன், உலகத்தினுடைய பெண்களுக்கெல்லாம் முன்மாதிரியான பெண்ணாக இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஹஸ்புக மின் நிசாயில் ஆலமீன், உலகத்து பெண்களில் நான்கு பேர்களை நான் சொல்கிறேன், இவர்களை போல நீங்க வாழுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்து பெண்களிலிருந்து என்ன ஆண்கள்ல நிறைய பேரை சொல்ல முடியும், ஆனா பெண்கள்ல குறிப்பிட்ட பேரை தான் சொல்ல முடியும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நான்கு பேர்களை முன்னிறுத்தினார்கள். நீங்க எப்படியாவது வாழணும்னு ஆசைப்பட்டா, உங்க பிள்ளைகளை வாழ வைக்க ஆசைப்பட்டா, உங்க மனைவியை வாழ வைக்க ஆசைப்பட்டா, உங்க தாய்மார்களை வாழ வைக்க ஆசைப்பட்டா, இந்த நான்கு பேர்களை ஒருவருடைய வாழ்க்கையாக நீங்க தேர்ந்தெடுங்க. நான் ஹஸ்புக மின் நிசாயில் ஆலமீன். அதுல முதல்ல சொன்னது மரியம் பின்த் இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஜா பின்த் ஹுவைலித், ஹுவைலிதினுடைய மகள் ஹதீஜா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, இரண்டாவது சொன்னாங்க. மூணாவது ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மதினுடைய மகள் ஃபாத்திமான்னாங்க. நாலாவது சொன்னாங்க ஆசியா இம்ரஅத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா என்று சொன்னார்கள். ஆசியாவை போல, மரியமை போல, ஹதீஜாவை போல, ஃபாத்திமாவை போல நீங்கள் உங்களுடைய பெண் மக்களை, பெண்களை வாழ வையுங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் உதாரணமாக காட்டினார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த வரலாற்று சான்று அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை வரலாறு. ஒரு கட்டம் தாண்டி அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பரிசுத்தமாக பதிவு செய்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறுகளை படிக்கிறோம், கேட்கிறோம், அதை விளங்குகிறோம். அதை போன்று நம்முடைய பெண் மக்களை வாழ வைக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த வரலாறுகளை அவர்களுக்கும் எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது போன்ற வரலாறுகளை படித்து அது போன்ற அல்லாஹ்வுக்கு நெருக்கமான பெண்களாக, மரியம் என்றாலே ஆபிதா என்ற அர்த்தம், வணக்கசாலின்னு அர்த்தம். மரியமுக்கு அர்த்தமே வணக்கசாலி என்ற அர்த்தம். பெயருக்கு தக்கவாறு மிகச்சிறந்த வணக்கசாலியாக வாழ்ந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை போல் அல்லாஹ் முன்மாதிரியான ஒரு பெண்ணாக அல்லாஹ் நம்முடைய பெண்களையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக.
அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா சியாமனா வகியாமனா வருக்குஅனா வசுஜூதனா வதضرعனா வதخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه.